ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நட்ஸுக்கு வந்து வண்டு பிடிச்சிருச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம பட்டையும் கிராம்பும் போட்டு வச்சிடலாங்க. போட்டு வச்சிட்டோம்னா, நல்லா மூடி வச்சிட்டோம்னா, வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சு கிராம்பு பட்டையும் போட்டு வச்சிடலாங்க. அப்படியே இருக்கும். இந்த பட்டை கிராம்பு இந்த நட்ஸில் போட்டுட்டாங்க வண்டு பிடிக்காது. இந்த வாசத்துக்கு வந்து வண்டு வராது. இப்படி மேலே வச்சிடணும். அரிசிலேயும் அரிசி அப்படி தாங்க. நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அரிசியில் வண்டு பிடிச்சதுன்னா பட்டை கிராம்பு போட்டோம்னா வண்டு பிடிக்காது. அப்படியே வண்டு பிடிக்காம அப்படியே நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. எந்த பொருளுக்குமே வண்டு இந்த கிராம்பும் பட்டையும் போட்டு வச்சிடணும், வண்டு பிடிக்காது. ஒரு வருஷமானாலும் வீணாக போகாதுங்க, அப்படியே இருக்கும் வண்டு பிடிக்காம. இந்த ராகி மாவு வந்து அப்படி தாங்க கூண்டு பிடிச்சிருச்சு கொஞ்சம் வச்சுருந்தங்காட்டிக்கு. இதையே பாருங்கள், இந்த சல்லடையிலேயே நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பெரிய சல்லடை வேண்டியதில்லை. இதுலேயே எடுத்து சலிச்சு நல்லா பிரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா ஒரு கவரில் போட்டு அப்படியே இருக்குங்க. இது கொஞ்சம்தான் இருக்குதுன்ட்டு நானும் போடாமல் விட்டேங்க. அது என்னடான்னா கூடு பிடிச்சிருச்சு. பாருங்க, இதில் நல்லா அழகாக வருது பாருங்க. இது கை வலிக்காதுங்க நம்மளுக்கு. பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குதுன்ட்டு. நம்ம போய் கடையில் போய் அந்த இது வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இதுலேயே சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ இது கூடு பிடிச்சி வச்சு. கொஞ்சம் மாவு இருக்குதுன்னு விட்டுட்டேன், அப்படியே பிடிச்சி வச்சு. இது மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கலாங்க சலிச்சு. இந்த கூண்டு பிடிச்சதுன்னா நல்லா சுத்தமாயிருச்சுங்க. அந்த ஜல்லடையிலேயே பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக இருக்குதுன்னு. இது இப்படி ஒரு கவரில் போட்டு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். கவரில் போட்டு டைட்டாக போட்டு வச்சிடணும். கிளிப்பும் போட்டுக்கலாங்க. கிளிப்பு போட நான் இது முடியே போட்டுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது அப்படியே இருக்குங்க. நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து புழங்கிக்கலாம். மிச்சமாக இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்து வச்சிடலாங்க மாவு ஐட்டமெல்லாம்.